நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் இரவு ஏழு மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை இரவு ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு மற்றும் வானிலை அமைப்பு மற்றும் வரக்கூடிய நாட்கள் வானிலை எப்படி இருக்கும், மழைப்பொழிவு எப்பொழுது அறிக்கையில் பார்ப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு, அதாவது நேற்றைக்கு, இன்றைக்கு தேதி இருபத்தி ஒன்று, பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்றில் மழை பெய்யும்னு சொன்னோம். இன்றைக்கு மேகமூட்டத்துடன் நிறைவடையும் சொன்னோம். நேற்றைக்கு, அதாவது இருபதாம் தேதி நேற்றைக்கு சனிக்கிழமை பெய்த மழை பெய்த இடங்களை பார்ப்போம். தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம், நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், காயல்பட்டினம் இரண்டு சென்டிமீட்டர் பெய்யும்னு சொல்லியிருந்தோம் ஏற்கனவே. அதே போல திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறு, தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம், தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து, திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி, திருநெல்வேலி மாவட்டம் கொடுமுடியாறு, மேலும் திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு, திருநெல்வேலி மாவட்டம் கடனா நதி அணைக்கட்டு, மதுரை மாவட்டம் சித்தம்பட்டி. மேலும் நேற்றைக்கு சொல்லியிருந்தோம் மதுரை கிட்ட கூட நனைக்கும் மழை காணப்பட்டிருக்கு அப்படின்னு, அங்கே கூட மழை பெய்திருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு. மேலும் கேரளாவில் பார்த்தீங்கன்னா பத்தனம்திட்டா மாவட்டம் மற்றும் கோட்டயம் மாவட்டம், திருவனந்தபுரம் மாவட்டம், ஆலப்புழா மாவட்டம் இதெல்லாம் மழை பொழிந்திருக்கிறது. இதுவும் நாம் அறிவித்திருந்தோம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கேரளாவில். ஆகவே மழைப்பொழிவு பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக காயல்பட்டினம் ரெண்டு சென்டிமீட்டர், பாய்க்கெல்லாம் ஒரு சென்டிமீட்டர். இது நாம் எதிர்பார்த்த ஒன்று தான், நனைக்கும் மழை தான் சொன்னோம். அதை விட கொஞ்சம் கூடுதலாகவே பெய்திருக்கிறது. தென் மாவட்டங்களில் லேசான மிதமான மழை சொன்னோம், மிதமான மழை ரெண்டு சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது. அடுத்தபடியாக வானிலை அமைப்பு. தற்பொழுது கிழக்கு காற்று தமிழ்நாட்டில் ஏறவில்லை, நிறைவடைந்தது கிழக்கு காற்று. குளிரலை தான் இனிமேல். காரணம், நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இருவேறு புயல்கள் ஆங்கிரேக் புயல் மற்றும் புதிதாக உருவாக இருக்கிற கேண்டைஸ் புயல் ரெண்டுமே, கேண்டைஸ் புயல் இருபத்தி நாலாம் தேதி, இன்றைக்கு தேதி இருபத்தி ஒன்று, இன்னும் இரண்டு நாள் கழித்து இருபத்தி நான்காம் தேதி மொரீஷியஸ் நாட்டை இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் தேதி தாக்க இருக்கிறது. மேலும் எந்த தீவையும் தாக்காமல் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆங்கிரேக் புயல் சூப்பர் புயலாக மாறி இருக்கிறது. இது எல்லாமே வடதுருவ குளிரலையை, வட இந்திய குளிரலையை, இமயமலை குளிரலையை தமிழ்நாடு வழியாக ஈர்க்க இருக்கிறது. இதன் காரணமாக குளிரலை தான் வரக்கூடிய நாட்களில். அடுத்த மழைப்பொழிவு எப்பொழுது எப்படி என்று பார்த்தால், தற்பொழுது நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆங்கிரேக் புயல் அப்படியே தற்பொழுது சுமத்ரா தீவை ஒட்டி உருவானது. அது கோகோஸ் தீவு அருகே வந்து பிறகு அது மேற்கு நோக்கி தென்மேற்கு நோக்கி மொரீசியஸ் பகுதியை நோக்கி நகர இருக்கிறது. இதனால என்ன ஆகும்னா, கிழக்கிருந்து வரக்கூடிய காற்று சுழற்சி ஏற்கனவே வந்தது, அப்படியே சுமத்ரா தீவு அருகேயே அப்படியே செயலிழந்து தெற்கு நோக்கி போனது. ஆனால் அடுத்ததாக வரக்கூடிய காற்று சுழற்சி சற்று மேற்கு நோக்கி வந்து தான் தெற்கு நோக்கி போகும். அதாவது இன்னும் கொஞ்சம் முன்னேறி வரும். இதனால என்ன ஆகும்னா, வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கும் அடுத்த காற்று சுழற்சி. இப்போ இலங்கைக்கு மழைப்பொழிவு கிட்டத்தட்ட கனமழை பொழிவுக்கு உறுதியாகிவிட்டது. இலங்கை இலங்கைக்கு ஜனவரி இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது தேதிகளிலே முப்பத்தி ஓராம் தேதி எல்லாம் பிப்ரவரி ரெண்டாம் தேதி வரை கூட வாய்ப்பு இருக்கு. இலங்கைக்கு இலங்கைக்கு இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து நல்ல மழைப்பொழிவிற்கு சாதகம் ஏற்பட்டிருக்கிறது. வட இலங்கை டெல்டாவிற்கு பெய்யும் பொழுது அது வட இலங்கையில் யாழ்ப்பாணம் கிடைக்கும். ஆனால் கண்டிப்பாக இலங்கையோட முற்கால் பகுதிக்கு உறுதியாகிவிட்டது. மேலும் எந்த அளவிற்கு முன்னேறி வரும், அது டெல்டா மாவட்டங்களின் கடலோரம் மட்டும் கொடுக்குமா, தென்கடலோரம் மட்டும் கொடுக்குமா, அல்லது டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்குமா, அல்லது வடகடலோரம் மற்றும் உள் மாவட்டங்களுக்கும் கொடுக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆய்வறிக்கை தொடர்கிறது, ஆய்வு தொடர்கிறது, அறிக்கையில் இணைந்திருக்க வேண்டும். ஆகவே வரக்கூடிய ஜனவரி இருபத்தி எட்டு இலங்கையில் தொடங்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி மழை இருகாற்று இணைவு இலங்கையில் அதிகமாக ஏற்படுத்தி கனமழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. இருபத்தி எட்டு ஜனவரி, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று, ரெண்டு தேதிகளிலையும் இது எந்த அளவிற்கு முன்னேறி வரும் என்பது ஆய்வில் இருக்கிறது. கண்டிப்பாக கோடியக்கரை முனை ராமேஸ்வரம் பகுதி மட்டுமாவது யாழ்ப்பாணத்துக்கும் இணைத்து கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் முன்னேறி வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுது இன்றைக்கு கால் எல்லாமே ஒரு பக்கம் தண்ணீர் தேவை, தெற்கு டெல்டா தண்ணீர் தேவை, வடக்கு டெல்டா மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகள் மேற்கு டெல்டா இப்பொழுது வேண்டாம், அறுவடை இருக்கிறது என்கின்ற ஒரு அச்ச உணர்வு.
ஆனால் இருவருக்கும் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். தண்ணீரை எதிர்பார்த்து மழையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எல்லாமே ஒரே ஒரு வா அதாவது ஒரே ஒரு வேண்டுகோள், அதாவது வரக்கூடிய இந்த மாத இறுதியில் வரக்கூடிய காற்று சுழற்சி நனைக்கு மழை முதல் மிதமான மழை வரைக்கும் கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. ஆனால் அது இன்னும் உறுதிப்படுத்தலை. இலங்கைக்கு உறுதியாகி இருக்கிறது. வரக்கூடிய நாட்கள் அது உறுதிப்படுத்தலாம். சற்று கனமழை கனமழை பொழிவு கூட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்னும் அதுவும் உறுதிப்படுத்தலை. ஆகவே தெற்கு டெல்டாவிற்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. அதே நேரத்தில் கனமழை பொழிவே பொழிந்தாலும் பாதிக்கும் மழையாக இருக்காது, அறுவடையை பாதிக்கும் மழையாக இருக்காது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பெய்தது போல ஒரு மூன்று சென்டிமீட்டர் நான் வேளாங்கண்ணியில் பெய்தது, வேதாரண்யத்தில் இரண்டு சென்டிமீட்டர் என்று ஆங்காங்கே மழை பொழிவை கொடுத்தது. அதே டெல்டாவில் மழைமானி இல்லாத இடங்களில் கூட பெய்திருக்கிறது, நல்ல மழை பெய்து. அதே போல் ஒரு மழை பொழிவு கொடுப்பதற்கு தான் அதிக வாய்ப்பு. ஆகவே பாதிக்கும் மழையாக இருக்காது. அந்த நாளில் ஒருவேளை அறுவடை செய்யாமல் நனைத்து விடும் என்ற அச்சத்தில் ஒருவேளை நனைத்தாலும் அடுத்தடுத்த நாட்களில் அறுவடை செய்யும் வகையில் ஒத்துழைப்பு கொடுக்கும் என்பதை தான் இப்பொழுதைய ஆய்வறிக்கையாக இதில் சமர்ப்பிக்கிறேன். ஆக உள் மாவட்டமோ மேற்கு மாவட்டமோ அறுவடை விவசாய அங்கேயும் மக்காச்சோளம் மக்காச்சோளம் அறுவடை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மழை தொடர்பாக அறுவடையை நீங்கள் ஒத்தி வைக்க வேண்டாம், தொடர்ந்து அறுவடை செய்து கொண்டிருங்கள். ஆனால் வானிலை அப்டேட்ஸோடு இணைந்தே இருக்க வேண்டும் அறுவடை விவசாயிகள் கண்டிப்பாக. ஆக டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. கண்டிப்பாக கூடுதல் வாய்ப்பு, எல்லாமே வாய்ப்பு தான், கூடுதல் வாய்ப்பு டெல்டா கடலோரம் தென்கடலோரம் தெரிகிறது. இலங்கைக்கு தெற்கு முக்கால் பகுதி நூறு சதவீதம் உறுதியாகி இருக்கிறது. யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடக்கு பகுதிகளுக்கு கிட்டத்தட்ட உறுதியாகும் நிலையில் இருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கும் அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும். இந்த நேரத்தில் ஒரு எச்சரிக்கை, தமிழர் தமிழர்கள் அதிகம் வாழக்கூடிய, இந்தியர்கள் அதிகம் வாழக்கூடிய மொரீஷியஸ் தீவை வரக்கூடிய தைப்பூச திருநாளாம் ஜனவரி இருபத்தி நாலு இருபத்தைந்து தேதிகளிலே கேண்டைஸ் என்ற ஒரு புயல் மொரீஷியஸை கடக்க இருக்கிறது. அதனால் அதிக மழைப்பொழிவும் நூறு கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றும் இருக்கும். குறைந்தபட்சம் எழுபத்தைந்துக்கு குறையாத காற்றும் மழைப்பொழிவும் அதிகமாக இருக்கும். ஏற்கனவே அது பிரான்சுக்கு சொந்தமான அண்டை தீவை தாக்கிய பொழுது இங்கே நூறு கிலோமீட்டர் வேகத்துக்கு குறையாத காற்று இருந்தது. ஆனால் இப்பொழுது நேரடியாக கடந்தாலும் பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனால் ஏற்கனவே பெய்த அதே அள காற்று, ஏற்கனவே பெய்த மழைப்பொழிவு இப்பொழுதும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொங்கலில் பெய்தது போல தைப்பூசத்தில் வருகிறது என்ற ஒரு முன்னறிவிப்பை உங்களுக்கு வழங்குகிறேன். தொடர்ந்து ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். ஜனவரி இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று, ரெண்டு, மூன்று தேதி வரைக்குமே அது தெரிகிறது. அந்த மழைப்பொழிவு எந்த நாளில் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும், எந்த அளவிற்கு கிடைக்கும், ஆய்வறிக்கையோடு இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.